கண்ணியமா நடந்துக்கணும்னு நினைப்பாங்க. எந்த இடத்திலும் சின்ன தவறு கூட நம்மளால மற்றவங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது, வாழ்க்கையில எந்த இடத்திலும் தவறு ஏற்படாமல் பார்த்துக்கணுங்கிறதுல உறுதியாக செயல்படக்கூடியவர்கள் தாங்க கன்னிராசிக்காரர்கள். அதே போல எந்த செயல் செய்தாலும் அதில் சரியா முடிகிற வரைக்கும் அவங்க அதுல இருந்து ஓயவும் மாட்டாங்க, திருப்தி அடையவே மாட்டாங்க. சரியா முடிஞ்சாதான் அவங்களுக்கு திருப்தின்னு தெரிஞ்சாதான் அந்த வேலையில இருந்து வெளியே வருவாங்க. ஏன்னா அது தப்பாக கூடாது, சரியா இருக்கணுன்ற போராட்டத்தையும் கரெக்டா வேலை செய்யணுன்ற மனப்பான்மையும் உடையவர்கள் தான் கன்னிராசிக்காரர்கள். நீங்க எப்படி வேணாலும் பாருங்க, அவங்க வேலை செய்யற இடம், வேலை செய்யற விதம் எல்லாமே ஒரு மாதிரி நேர்த்தியா இருக்கும், தெளிவா இருக்கும். எப்படியா இருந்தாலும் நம்ம ஜெயிச்சுட்டு தான் வெளியே போகணுன்ற உறுதியோட இவங்க வந்து செயல்படக்கூடியவர்களாகத்தான் இது நாள் வரைக்கும் இருந்துட்டு இருக்காங்க. அதே போல யாராவது தவறு பண்ணிட்டாங்க இல்லை ஒரு பிரச்சனை ஆகுதுன்னா நேரடியா போய் முகத்துக்கு நேரா சொல்றதுக்கு அவங்களுக்கு மன சங்கடப்படும், நம்மளால அவங்களுக்கு கஷ்டமாயிடும்னு சொல்லிட்டு மறைமுகமாக சில விஷயங்களை சொல்லி புரிய வைப்பாங்க. அதை ஒரு சிரித்த முகத்தோடு நிறைய இடங்கள்ல சொல்லுவாங்க. நீ பண்ணது தப்புன்னு கோவமா சொல்றதுக்கும் சிரிச்சுக்கிட்டே நீங்க பண்றது சரியில்லை, இதை கொஞ்சம் பாருங்க சரி பண்ணுங்கன்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். அதனால எளிமையா எல்லார்கிட்டையும் நல்லபடியா பழகி வேலை வாங்குவாங்க. ஒரு மாதிரி கோவப்படுறது, திட்டுறது, எரிச்சல் கலப்புறது அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. நிதானத்தோடு செயல்படக்கூடியவர்களாகத்தான் இருப்பாங்க. இதனாலதான் இவங்க கிட்ட வேலை செய்யறதுக்கு எல்லாருமே விருப்பப்படுவாங்க. கரெக்டாக குழியும் வந்துடும், கரெக்டாக திட்டாம கொல்லாம வேலையை வாங்கிக்கிறது, இந்த மாதிரியான தந்திரமான விஷயங்கள் இயல்பாகவே இவங்களுக்கு வரும். காரணம் என்னன்னா இவங்கள் ராசிநாதன் புதன் பகவான். அந்த மாதிரியான ஒரு சிந்தனை தெளிவு, அறிவுபூர்வமா யோசிக்கிறது, இதையெல்லாம் இவங்க இயல்பாகவே செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. கன்னிராசிக்காரர்கள் பெரிய இடத்துல தான் இருப்பாங்க. பெரும்பாலான கன்னிராசிக்காரர்கள் அவங்க செய்யக்கூடிய உத்தியோகம்லாம் சாதாரண உத்தியோகமா இருக்காது. நல்ல ஒரு போஸ்டிங்ல இருப்பாங்க, நல்ல நல்ல வேலை வாய்ப்புல இருப்பாங்க, இல்லையா நல்ல தொழிலதிபர்களாக இருப்பாங்க. எல்லாருக்கும் இலகிய மனசோடு செய்யக்கூடிய எண்ணங்கள், ஓரளவுக்கு நிதானத்தோடு செயல்படுவாங்க. மற்றவங்களுக்கு கொடுக்கணும், மற்றவங்களும் வாழணும், நம்மள மாதிரியே தான் மற்றவங்க அப்படிங்கிற எண்ணத்துல உறுதியா போராடுவாங்க. உதவுற குணம் இவங்கள மாதிரி வேற யாருக்கும் வராதுங்க. எல்லாருக்கும் உதவின்னா டக்குன்னு இவங்க தான் செய்வாங்க. பிரச்சனைன்னா முதல்ல முடிவுக்கு அது என்ன பிரச்சனை, ஏது பிரச்சனை, அதை சரி பண்ணணுங்கிற எண்ணமும் இவங்களுக்கு தான் இருக்கும். இதனால பல இடங்கள்ல இவங்களுக்கு பேர் கெட்டு போயிருக்கலாம், அவமானப்படுத்தியிருக்கலாம். சிலர் நீ ஏன் இது தேவையில்லாம தலையிடுறீங்கன்னு கேட்டிருப்பாங்க. எதுக்குமே அவங்க சலிச்சுக்கவே மாட்டாங்க. நான் அப்படித்தான் வரேன், எனக்கு பதில் சொல்லு அப்படிங்கிறதுல உறுதியாக போராடக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள்.
அதே போல கன்னி ராசிக்காரர்களை நீங்க வெளியே பார்க்கும் பொழுது ரொம்ப அமைதியாகவும் நிதானமாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் உள்ளுக்குள்ள பல கணக்குகள் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. எந்த செயல் எப்படி பண்ணணும், யாருக்கு எதை கொடுக்கணும், எந்த வேலையை எப்படி வாங்கணுங்கிறதுல கணக்கு போட்டுக்கிட்டே இருக்கக்கூடியவர்கள் தான் கன்னிராசிக்காரர்கள். அதனாலதான் இவங்க சீக்கிரமா எதுவா இருந்தாலும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளை இவங்க அழகா எடுத்துக்கிறதுக்கு காரணம் அதான். பிளானிங், நல்ல தெளிவான பிளான் போடக்கூடிய ஒரு ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்கள். நிறைய இன்ஜினியர்ஸ் இருப்பாங்க. தொழில் கல்விலாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், வக்கீல் அந்த மாதிரியான ஒரு பிளான் போட்டு செய்யக்கூடியவர்கள் அத்தனை பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசியில இருப்பாங்க. உறுதியாக செயல்படுவாங்க. எந்த செயல் எடுத்தாலும் அது சரியா வருமா வராதான்னு முதலே கணிச்சிருவாங்க. அது எப்படி சரி பண்ணணும், எதை மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் தெளிவாக இருக்கிறதுனால தான் இன்றைய வரைக்கும் இவங்க வந்து வேலையில வந்து சிறந்து விளங்குபவர்களாக இருக்காங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, எனக்கு வேலையே போயிடுச்சுங்க அப்படின்னு. அது உங்க வேலையினால போகலை, நீங்க செய்ய முடியாததுனால போகலை, யாரோ செய்த சூழ்ச்சியினால வேலை போயிருக்கலாம், இல்ல தேவையில்லாத வீண் விரயங்கள்னால வேலையை விட்டுருப்பீங்க. ஒரு சிலர் வந்து ஏதாவது தொழில் நடத்திருக்கலாம் எடுத்து, சில சமயங்களில் அது தோல்வி அடைஞ்சிருக்கலாம். அது வந்து அந்த இடத்துல அன்னைய நிலவரத்துக்கு நீங்க வந்து அதை சரியா பார்த்துக்காததோட ஒரு பிரச்சனை தான். அதுக்காக உங்களுக்கு எதுவுமே வராது, முடிஞ்சு போச்சுன்னுலாம் கிடையாது. அந்த டைம் உங்களால சரியா அதை அமைச்சிக்க முடியல, அதுல இருந்து வெளியே வந்திருப்பீங்க. மறுபடியும் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா இதை விட பல மடங்கு நீங்கள் பெரிய ஆட்களாக வருவதற்கான வாய்ப்புகள் அத்தனையும் உங்கள் ராசிநாதன் கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க. கன்னி ராசிக்கு கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. சூரியன் உச்சம். உங்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு வந்து சூரியன் உச்சமா இருக்கு. குத குரு புதன் ரெண்டு மூணு பேரும் சேர்ந்து எட்டாம் இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்க்கறாங்க. இது நல்ல ஒரு மாற்றம். ஏன்னா சூரியன் குரு புதன் மூன்று பேரும் சேர்ந்து உங்கள் ராசியை பார்ப்பது சுப பலன்களை தரக்கூடிய காலகட்டத்துல இருக்குதுங்க. நல்ல ஒரு அமைப்பு தான். மனதிற்கு ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு நிம்மதி, சந்தோஷம் கிடைக்கக்கூடிய காலகட்டத்துல இருக்கீங்க. அதே போல சூரியன் உச்சமாக இருப்பதால் உங்களுக்கு ஆன்மீக தேடல் அதிகமா இருக்கும். ஆன்மீகத்தின் மீது நாட்டம் அதிகமா போயிட்டே இருக்கும். ஏற்கனவே நிறைய பேர் ஆன்மீகத்தின் வழியா தான் செயல்பட்டுட்டு இருப்பீங்க. ரொம்ப அமைதியா இருக்கிறதுக்கு காரணம் ஆன்மீகம் தான். இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு இயல்பாகவே ஆன்மீக சிந்தனை ஏற்பட்டுடும். நீங்க எப்படி வாழணுன்ற முறையை கூட இப்ப தெளிவா தெரிஞ்சுக்கக்கூடிய காலகட்டத்துல சூரிய பகவான் உங்களுக்கு ஒழுக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். வாழ்க்கையில எந்த இடத்துல பேசணும், எந்த இடத்துல பேசக்கூடாதுன்னு ஏற்கனவே நீங்க தெளிவாக இருந்தாலும் மேலும் மேலும் ஜொலிக்கக்கூடிய இடத்துக்கு உங்களை சூரியன் கொண்டுட்டு போறது நல்ல மாற்றம்ங்க. தொழில் வளர்ச்சி இருக்கு, பொருளாதார மாற்றம் இருக்கு, செல்வ செழிப்பு இருக்கு, அந்தஸ்து கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் பட்ட பாடுகளுக்கு ஒரு மாற்றம் ஏற்படும்.
அதே போல திருமண யோகம் கிடைக்கும். இது நாளைக்கு வரைக்கும் நீங்க பொண்ணு தேடிட்டு இருக்கீங்க, இல்ல வரன் மாப்பிள்ளை தேடிட்டு இருக்கேன்னு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. இப்ப பாத்தீங்கன்னா திடீர்னு கூடிடும். அந்த அமைப்பை மூன்று கிரகங்களும் சேர்ந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்றது பெரிய விஷயங்க. எதுவா இருந்தாலும் உள்ள வச்சு யோசிப்பீங்க, மனசளவுல யோசிச்சு அதுக்கப்புறம் தெளிவான தீர்க்கமான முடிவுகளை எடுப்பதற்கான வாய்ப்புகளை சூரிய பகவான் கொடுக்கிறார். குரு பகவானும் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கிறார், சிந்தனையில் தெளிவு கொடுக்கிறார். இது நாள் வரைக்கும் ஏதோ குழப்பத்திலையும் தேவையில்லாத வீண் விரயங்களையும் நீங்க ஏற்படுத்திக்கிட்டு இருந்தாலும் இப்ப தெளிவா சிந்திப்பீங்க. இந்த விரயத்தெல்லாம் எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறதுல இப்ப முயற்சி எடுத்து பல மடங்கு உழைப்பால் நீங்கள் உயரக்கூடிய ஆட்களாக இப்ப மாத்திக்கிட்டு இருக்காங்க. வேலை சுமை கொஞ்சம் அதிகமா இருக்க மாதிரி இருக்கும். ரொட்டீனா ஓடிக்கிட்டே இருப்பீங்க. நிறைய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டிய காலகட்டத்துல இருக்கிறதுனால வேகமா செயல்படக்கூடிய அம்சம் உங்களுக்கு இருக்குது. கடன் பிரச்சனை தீரும். தலைக்கு மேல கடன் இருந்தவங்க கூட இப்ப நிதானத்தோடு செயல்படக்கூடிய அமைப்புக்கு வரும். நிதானமா இருப்பீங்க. கடன் கொஞ்சம் கொஞ்சமா வந்து உங்களை விட்டு போகும். இல்ல பழைய கடன் அடைச்சிட்டு புதிய கடன் வட்டி குறைவாவோ இல்ல வட்டியே இல்லாமல் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு இந்த புதிய கடன் வந்து தொல்லை இல்லாத ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. புதனும் உங்களுக்கு நல்ல அமைப்புல இருக்கார். உங்கள் ராசிநாதன் சரியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். சிந்தனை தெளிவு கொடுக்கிறார். எதை செஞ்சா எது பண்ணா எது நடக்கும், எது மைனஸ் எது பிளஸ்ங்கிற அளவுக்கு இப்ப உங்களுக்கு தெளிவான எண்ணங்கள், தெளிவான முயற்சிகள் எல்லாம் பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு சரியான வெற்றி அடைவதற்கான வாய்ப்பை உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் கொடுக்கிறார். அதே போல எந்த ஒரு செயல் செய்தாலும் அதை உள்நோக்கி யோசிச்சு அதை தவறு எது சரி எதுன்னு நல்லா ஆராய்ந்து பார்க்கக்கூடிய சிந்தனையும் இப்போ உங்களுக்கு வந்துடும். இந்த மூன்று கிரகங்களும் சேர்ந்து நீங்க வந்து வெளி அமைதியா இருக்கிற மாதிரி மற்றவங்களுக்கு தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள நிறைய வேலைகளை செய்து பிளான் பண்ணி யோசிச்சு செஞ்சீங்கன்னா சக்சஸ் ஆயிடுங்க. இது உங்களுக்கான காலம்னே வச்சுக்கலாம். இந்த மூன்று கிரக சேர்க்கை வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு மன தைரியத்தையும் தெம்பையும் பண வரவையும் பொருளாதார மாற்றத்தையும் எப்படியோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். இதை நீங்க தான் சரியா யூஸ் பண்ணிக்கணும். நடந்தது நடந்ததாவே இருக்கட்டும் விட்டுடணும். பழசை யோசிக்கவே கூடாது. ஏன்னா பழமையாக பட்ட காலங்களில் நீங்கள் பாடுபட்டது மட்டும்தான் ஞாபகத்துக்கு வரும். அன்றைய நிலவரத்துக்கு ஏதோ ஒரு நாள் சந்தோஷமா இருந்தது கூட உங்களுக்கு ஞாபகத்துக்கு வராது. அந்த கஷ்டங்கள் மட்டும்தான். நம்ம மனித இயல்பு அப்படிதான். எது அதிகமா இருக்கோ அதுதான் நம்ம மைண்டுக்கு வந்துட்டே இருக்கும். இப்ப க கஷ்டன்றது உங்களுக்கு அந்த அளவுக்கு இருந்துச்சு, அதனால அதே தான் உங்களுக்கு தோணிக்கிட்டு இருக்கும். அதனால இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தை சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இது வெற்றிக்கான காலம்தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாயும் ராகுவும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இரண்டு கிரகங்களும் சேர்ந்து ஒரே இடத்தில் ஏழாவது இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்க்குறாங்க. செவ்வாய் நீச்ச கதியில இருக்காருங்க, மிச்சப்படி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் சில நேரங்களில் வண்டி வாகனங்கள் செல்லும் பொழுது மட்டும் ஜாக்கிரதையா போனா போதும். வேற எந்த பிரச்சனையும் செவ்வாயால உங்களுக்கு கிடையாது.
வண்டி வாகனங்கள்ல செல்லும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையா போங்க. உடன் பிறந்தவர்கள் இல்லை வந்து கணவன் மனைவியாக இருந்தால் உங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை ஏற்படக்கூடிய காலகட்டத்தை செவ்வாய் கொடுக்குறார். இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, அதற்கான வாய்ப்புகள் நல்லபடியா இருக்குது. இதை நீங்க தான் சரியா பயன்படுத்திக்கணும். செவ்வாய் உங்களுக்கு நீச்சத்துல இருந்தாலும் உங்களுக்கு உத்வேகத்தை கொடுக்குறாரு. இது நாள் வரைக்கும் உடல் ரீதியா ஏதாவது பிரச்சனைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இப்ப எளிமையா தீந்துருங்க. சாதாரண பிரச்சனை தான், ஆனா உங்களுக்கு அது என்னன்னு தெரியாம ரொம்ப குழப்பிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. இப்ப பாத்தீங்கன்னா அதுவே சரியாகி போயிடும். அதுவே தன்னால சரியாகக்கூடிய அமைப்பை செவ்வாய் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. ராகு பகவான் உங்களுக்கு பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். புண்ணிய காலமாக உங்களுக்கு செயல்பட வைக்கிறார். அதாவது ஆன்மீக சிந்தனையை அவரு ஏற்படுத்துறார். நிறைய கோவில்களுக்கு செல்வது, நிறைய நல்லது செய்வது, கோவில்களுக்கு பலன் செய்வது, உபகாரம் செய்வது, இதையெல்லாம் செய்யறதுக்கு இப்ப வந்து உங்களுக்கு ராகு பகவான் துணையா இருக்கார். தொட்டது துலங்கும், செய்யறதெல்லாம் ஜெயிக்கும், மனசுக்குள்ள தைரியம் ஏற்படும், வைராக்கியம் ஏற்படும், நிமிர்ந்து நிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்களை பல விதத்தில் உங்களுக்கு அவர் கொடுத்துக்கிட்டே இருக்கார். எந்த இடத்துலலாம் தோத்தியோ அந்த இடத்துலலாம் ஜெயிக்கலாம் வா அப்படின்னு உங்களுக்கு கூப்பிட ஆரம்பிச்சிட்டார் ராகு பகவான். இதுவும் ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கான காலம் தாங்க. நினைத்தது நடக்கும், செய்தது எல்லாம் விளங்கும் அப்படிங்கிற போல ராகு பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றார். பொருளாதாரம்னா உங்களுக்கு எங்கேயாவது கொடுத்துருந்தா கூட இப்ப வர்றதுக்கான வாய்ப்புகளை ராகு பகவான் கொடுக்குறார். தொழில முன்னேற்றம், வியாபாரத்துல நல்ல ஒரு மாற்றம். இது நாள் வரைக்கும் எங்கேயுமே உங்களுக்கு வந்து வியாபாரம் சரியா இல்லை, என்ன பண்ணுவேன் அப்படி தெரியலன்னு முழிச்சிட்டு இருந்தவங்க கூட இப்ப வியாபாரத்துல நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். பொருளாதார முன்னேற்றம், கணவன் மனைவி இடையே ஒற்றுமை, ரெண்டு பேரும் பேசி நிறைய விஷயங்களை சாதிக்கக்கூடிய இடத்துக்கு இப்ப வந்திருக்கிறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு ராகு பகவானால் திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல இருக்கிறீங்க. சுக்கிரன் உங்களுக்கு உச்சத்துல இருக்காருங்க. உங்கள் ராசிக்கு சுக்கிரன் உச்சத்துல இருக்கிறது மனதளவுல பெரிய சந்தோஷம்தான். பொருளாதாரம் யோகம் இருக்கு, நினைத்தது கைகூடும், சொல்றது எல்லாம் பலிக்குன்றா போல நீங்கள் எது செய்தாலும் எந்த காரியத்தை மற்றவங்களுக்கு சொன்னாலும் அதுவும் அவங்களுக்கு பலிச்சிரும். அவங்க கேட்டுக்கிட்டு நடந்தாங்கன்னா நல்லபடியா இருக்கலாம். அந்த அளவுக்கு உங்களோட சொல் திறமை ஏற்படும். அதே போல பொருளாதார மாற்றம் இருக்கும். கடந்த காலங்களில் யாரெல்லாம் உங்களை விட்டு விலகி போனாங்களோ திருப்பி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்காது. உறவுகளா, நண்பர்களா, குடும்பத்தினரா, ஏதோ ஒரு விதத்தில் உங்களை விட்டு போனவர்கள் எல்லாம் இப்போ வந்து திருப்பி மீண்டு வந்து சேர்றதுக்கு வாய்ப்புகளை சுக்கிர பகவான் கொடுக்குறாருங்க. எதுக்கும் தயாரா இருங்க, எதுக்குமே தயாரா இருக்கணும். ஏன்னா வர்றவங்க மறுபடியும் உங்களுக்கு மனசளவுல கஷ்டத்தையோ இல்லை பொருள் விரயத்தையோ ஏற்படுத்தி விட மாட்டாங்கன்னு நிச்சயம் கிடையாது. அதனால முடிந்த வரைக்கும் எல்லோரிடமும் ஜாக்கிரதையா இருக்கிறதுக்கான காலகட்டம் தான். சுக்கிர பகவானால் வரவுகள் இருந்தாலும் நீங்க கொஞ்சம் நிதானத்தோடு இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க.
அதே போல தர்ம சிந்தனைகள் அதிகமாக வரும். ஏதாவது செய்யணும், நிறைய பண்ணணும், மற்றவங்களுக்கு உதவணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் நிறைய வரும். உங்களை தேடி யாராவது வந்து ஏதாவது உதவி கேட்டால் செய்யறதுக்கு அத்தனை ஆர்வமாக இருக்கிறீங்க. இப்போ நீங்களே தேடி போய் செய்வீங்க. சில இடங்களில் அவர்கள் தேடி வந்தாலும் உங்களுக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்தி அவங்களுக்கு ஒரு உதவியை, நல்லபடியான உதவிகளை செய்யக்கூடிய காலகட்டத்தில் இப்போ நீங்கள் வந்துடுவீங்க. மனதளவில் உங்களுக்கு சுக்கிரன் அந்த ஆரோக்கியத்தை கொடுக்குறார், மனசுக்குள்ள ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறார். சனி பகவான் உங்களுக்கு ஆறாவது இடத்துல இருந்து பார்க்கறாருங்க. நல்ல ஒரு வக்கிர சனியாக இருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்துறார். தொழில் வளர்ச்சி இருக்கு, பண வரவு இருக்கு, செல்வ செழிப்பு ஏற்படும். செய்யக்கூடிய வேலையில சிந்தனையில தெளிவா இருப்பீங்க. எந்த வேலை செய்தாலும் அற்புதமா இருக்குது. தேக ஆரோக்கியம் ஏற்படும், உடல் ஆரோக்கியம் ஏற்படுற மாதிரி ஆயுள் தீர்க்கமும் உண்டாகுது. இந்த நாள் வரைக்கும் எப்படியோ உடம்பு சின்ன சின்னதா ஏதாவது பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருந்தாலும் இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு உடம்பெல்லாம் சரியாயிடும். நிம்மதியா இருக்கக்கூடிய காலகட்டத்தை சனி பகவான் கொடுக்குறாரு. என்ன ஒண்ணு, உறவுகள் மூலமாக சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏதோ ஒரு வகையில் பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. எப்படியோ ஒரு விதத்துல உங்களுக்கான சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தன்னைய மீறிய நிலையில இதெல்லாம் செயல்படக்கூடிய அமைப்பை சனி பகவான் கொடுக்குறாரு. நீங்க என்னதான் கண்ட்ரோல் பண்ணாலும் சில இடங்களில் உங்களை மீறி செலவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது ஏதோ ஒரு விதத்தில் ஒன்று உறவுகளா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம், உடல் சரியில்லாம போயிட்டு அவங்களுக்கு ஏதாவது நீங்க செய்யற மாதிரி இருக்கலாம். கூட இருக்கிறவர்களால் தான் உங்களுக்கு பிரச்சனை. ஆனா உங்களுக்கு தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், உங்க குடும்பத்துல இருக்கவங்களுக்கு நல்லா இருக்கும், ஒரு சிறப்பான அம்சமான இடத்துலதான் இருக்கிறீங்க. இந்த உறவுகளால சில இடங்களில் தாய் தந்தைக்கா இருக்கலாம், மாமனார் மாமியாருக்கா இருக்கலாம், எப்படியோ ஒரு விதத்தில் நீங்கள் செலவு பண்ணக்கூடிய இடத்துக்கு இப்போ வந்து சனி பகவான் விட்டுருக்காரு. அப்படியே இல்லை அப்படின்னாக்கா தேவையில்லாத வம்பு வழக்கு சண்டை கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்துன்னு போற மாதிரியான அமைப்புகள் ஏற்படும். அதுலேயும் விரயமாவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. வீண் விரயத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. எவ்வளோக்கு எவ்வளோ பொருளாதாரம் வருதோ அதே அளவுக்கு செலவும் இருக்குது. நிதானம் ரொம்ப முக்கியங்க. இப்ப நிதானமா நீங்க பேசுறதா இருந்தாலும் நிதானமா தான் பேசணும். பொருளாதார ரீதியாகவும் ரொம்ப நிதானத்தோட செயல்படணும். எடுத்தான் கவுத்தான் எந்த முடிவும் நீங்க செய்யக்கூடாது. அது உங்களுக்கு பாதகமாக போயிடும். ஏன்னா தேவையில்லாத வி விஷயங்கள்ல நீங்க தலையிடாதீங்க. அதே போல மூன்றாம் நபர் விஷயங்கள்ல நீங்க போய் தலையிட்டு பஞ்சாயத்து பண்றேன் சரி பண்றேன்னு எதுவும் போகக்கூடாது. அதே போல நீங்க யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க கூடாது. பொருளாதார ரீதியா நீங்க சிக்கலை உங்களுக்குள்ள ஏற்படுத்திக்காத அளவுக்கு நீங்க எதுவா இருந்தாலும் பழக்க வழக்கங்களை அதோட நிறுத்திக்கணும். எந்த எல்லையில வைக்கணும்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். அதையும் மீறி நீங்க வந்து ஏதாவது செய்யறேன், உதவி பண்றேன், பாவம் அப்படின்னு நீங்க போனீங்கன்னா அதற்கான பலன் உங்கள் தலையில விடிஞ்சிரும். அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய காலகட்டங்க. கண்டக சனியாக சனி பகவான் இருப்பது ஒரு சில இடங்களில் உங்களுக்கு பொருளாதார விரயத்தை தான் நிறைய ஏற்படுத்தும். அதே போல உறவுகளால் வரக்கூடிய தர்ம சங்கடங்களால மனத ரீதியா வந்து ஒரு சில இடங்களில் பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க நீங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா கேது பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்தாலும் சில நேரங்களில் நீங்கள் பேசுவதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய ஆட்கள் உங்களோட இருப்பாங்க. அந்த வழிவகையை கேது பகவான் செய்கிறார். எதிரிகளை உருவாவதற்கு எப்படியோ ஒரு விதத்துல ஆளாவதற்கு பார்க்கிறார். நீங்க எது பேசுறாலும் குத்தம் கண்டுபிடிக்கிறவங்க கிட்ட ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க சாதாரணமா தான் பேசியிருக்கலாம். என்ன ஒண்ணு, அவங்க அதை தப்பா எடுத்துக்கிட்டு பெரிய பிரச்சனை பண்ணாம இருந்தா பரவாயில்ல. ஏதாவது பெரிய பிரச்சனை பண்றாங்கன்னா வேற வழி இல்லை, நீங்க அதுக்கு தெளிவு கொடுத்துதான் ஆகணும். இல்லையா அவங்கள விட்டு விலகிதான் ஆகணும். இது ரெண்டாவது ஏதாவது ஒண்ணு செஞ்சுதான் ஆகணும், வேற வழி கிடையாது. ஏன்னா எதை சொன்னாலும் தவறாக புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் உங்களுடன் இருக்கிறாங்கன்னா தயவு செஞ்சு அவங்கள விட்டு விலகிடுங்க. இப்ப இருக்கக்கூடிய நேரம் அப்படிதான் இருக்கு. எதிரிகளை தன்னால உருவாகிறத விட நாம அவங்கள விட்டு விலகிறது ரொம்ப நல்லது. பல இடங்களில் நீங்கள் மா மௌனமா இருக்கிறது உங்களுக்கு சிறப்பு. அதே போல அரசாங்க உதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்குது. ஆனா கொஞ்சம் உடனடியா கிடைக்காம கொஞ்சம் காலதாமதம் இழுபறி இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அது பேங்க் லோனா இருக்கலாம், ஸ்கூல் விஷயமா இருக்கலாம், காலேஜ் விஷயமா இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சில இன்னல்கள் ஏற்படுவதற்கான காலகட்டத்தை கேது பகவான் கொடுக்குறாருங்க. எதுவா இருந்தாலும் நிதானம் ரொம்ப முக்கியம். கொஞ்சம் யோசிச்சுட்டு மட்டும் செய்யுங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை சரி பண்ணிக்கலாம். விநாயகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க. கேது பகவான் சரியில்லாத பொழுதெல்லாம் விநாயகர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டாலே பிரச்சனை தீர்ந்து போயிடுச்சுன்னு அர்த்தம். அதே போல கொஞ்சம் உடம்புக்கு சோர்வா இருக்க மாதிரி இருக்கும், மனசுக்குள்ள எதையோ இழந்தா போல ஒரு பறி கொடுத்தா மாதிரியான எண்ணங்கள் ஏற்படுறது, சில விஷயங்கள் தடைபட்டு போறது, ஏதாவது ஒரு காரியம் எடுத்து பண்ண போறோம்னும் பொழுது கொஞ்சம் க தடைப்படுற மாதிரியான எண்ணங்கள் ஏற்படுவது, அப்புறம் நம்ம மனசுக்குள்ளேயே ரொம்ப நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, ரொம்ப சந்தேகப்படுற எண்ணங்கள், யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தேடுற மாதிரியான எண்ணங்கள், இதையெல்லாம் உங்களுக்கு அதிகமாக கொடுக்குறார் கேது பகவான். ஆன்மீகத்தின் மேல சிந்தனை ஏற்பட்டாலும் உங்களை முழு உள்ளுணர்வோட கூட்டிட்டு போக மாட்டார். ஏதோ ஒரு விதத்துல அவர் வந்து அந்த ஒரு எண்ணங்களை உங்களுக்கு குறைச்சு கொடுக்குறார். ஆன்மீக சிந்தனையை குறைச்சி விடுறாரு. அதுக்கெல்லாம் நீங்க இடம் கொடுக்க கூடாது. நிறைய உடற்பயிற்சி பண்ணணும், யோகா பண்ணணும், கோவில் எந்த கோவிலுக்கா இருந்தாலும் போயிட்டே வாங்க. அதை விட சிறப்பு விநாயகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணி தான் ஆகணும். வேற வழியே இல்லை. சிந்தனையெல்லாம் தெளிவா வச்சுக்கோங்க, எண்ணங்களை தெளிவா வச்சுக்கோங்க. எண்ணம் போல் வாழ்வுன்னு உங்களுக்கு சொல்லவே வேணாம். ஏன்னா அது உங்களுக்கே நல்லா தெரியும். மற்றவங்களுக்கு நீங்க உதாரணமாக செயல்படக்கூடியவர்கள். அதனால இந்த சமயம் நீங்கள் தெளிவாக இருந்தால் இந்த கிரக மாற்றத்திற்கு நீங்க வந்து கொஞ்சம் எளிமையா போயிடலாம். இல்லைன்னா பிரச்சனைன்னும் பொழுது உங்களுக்கு வீண் விரயம் ஒண்ணு, ரெண்டாவது மனக்கசப்பு, சங்கடங்கள், இதெல்லாம் சமாளிச்சு சமாளிச்சு இவ்வளவு தூரம் வந்தாச்சு. இதுக்கு மேலேயும் திருப்பி திருப்பி அதை சமாளிக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால முடிந்த வரைக்கும் யாரை எங்க வைக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையே இல்லை பாருங்க.